வணக்கம் சார்.
வணக்கம் குழந்தைகளே.
இன்றைய பாடம் ஆ வரிசை சொற்கள். ஆ ஃபார் ஆசிரியர்.
ஆ ஃபார் ஆசிரியர்.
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 ஆ ஃபார் ஆரோக்கியம்.
ஆ ஃபார் ஆரோக்கியம்.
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 ஆ ஃபார் ஆய்வகம்.
ஆ ஃபார் ஆய்வகம்.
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 ஆ ஃபார் ஆடுகளம்.
ஆ ஃபார் ஆடுகளம்.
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 ஆ ஃபார் ஆமை.
ஆ ஃபார் ஆமை.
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 ஆ ஃபார் ஆட்டநாயகன்.
ஆ ஃபார் ஆட்டநாயகன்.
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 ஆ ஃபார் ஆலமரம்.
ஆ ஃபார் ஆலமரம்.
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 ஆ for Australia.
Ah for Australia.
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 Ah for ஆண்டுகள்.
ஆ ஃபார் ஆண்டுகள்.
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 ஆ ஃபார் ஆட்கள் தேவை.
ஆ ஃபார் ஆட்கள் தேவை.
ஆட்கள் தேவை.
ஆட்கள் தேவை.
ஆ ஃபார் ஆண்டவர்.
ஆ ஃபார் ஆண்டவர்.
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 ஆ for apple.
Ah for apple.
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 Ah for auto.
Ah for auto.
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 Ah for ஆடு.
ஆ ஃபார் ஆடு.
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 Ah for online.
Ah for online.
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 Ah for offline.
Ah for offline.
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 Ah for ஆசிய விளையாட்டு.
ஆ ஃபார் ஆசிய விளையாட்டு.
ஆசிய விளையாட்டு.
ஆசிய விளையாட்டு.
ஆ ஃபார் ஆந்தை.
ஆ ஃபார் ஆந்தை.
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 ஆ for Afghanistan.
Ah for Afghanistan.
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 Ah for Africa.
Ah for Africa.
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 Ah for orange பழம்.
ஆ ஃபார் ஆரஞ்சு பழம்.
ஆரஞ்சு பழம்.
ஆரஞ்சு பழம்.
ஆ ஃபார் ஆணி.
ஆ ஃபார் ஆணி.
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 ஆ ஃபார் ஆண்கள்.
ஆ ஃபார் ஆண்கள்.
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 புதிய குழந்தைகள், புதிய வார்த்தைகள். இன்று பாடம் படித்த அனைத்து குட்டீஸ்களுக்கும் பாய், நன்றி.
குட்டீஸ் பாய்.